வணக்கம். பாண்டிய நாட்டில் உள்ளது பிசிர் என்ற ஊர். ஆந்தையார் என்பது இவரது இயற்பெயர். ஆதலால் பிசிராந்தையார் என்று அழைக்கப் பெற்றார். இவர் சோழ மன்னன் கோப்பெருஞ்சோழன் மீது மிகுந்த அன்பு கொண்டு அவனை பற்றி பாடல்கள் பாடியுள்ளார். சோழனை காண வேண்டும் என்னும் பேராவல் கொண்டிருந்தார். ஆனால் பாண்டிய நாட்டில் உள்ள பிசிர் வெகு தொலைவில் உள்ளதால் இவரால் சோழ நாட்டுக்கு செல்ல இயலவில்லை. இவரது புகழையும் தமிழையும் கேட்ட சோழனும் இவரை காண வேண்டும் என்னும் ஆவா கொண்டிருந்தான். எனவே இருவரும் உயிர் ஒன்றாகவும் உடல் வேறாகவும் வெவ்வேறு இடங்களில் வாழ்ந்து வந்தனர். இருவரும் தாம் ஒருவருக்கொருவர் சந்திக்கும் திருநாளை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தனர். கோப்பெருஞ்சோழனின் தலைநகர் உறையூர். இம்மன்னன் பிசிராந்தையாரை நேரில் காணாமலேயே அவருடன் நட்பு கொண்டவன். இவனது ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போதே இவனது இரண்டு மகன்களும் சோழ ஆட்சி கட்டில் ஏறுவதற்காக தந்தையுடன் போரிட துணிந்தனர். இதை அறிந்த கோப்பெருஞ்சோழன் ஆட்சியை விட்டு வடக்கிருந்து உயிர்விட துணிந்தான். அப்போது தன் மந்திரியிடம், பிசிராந்தையார் என்னை காண வருவார், என்னுடன் வடக்கிருப்பார், அவருக்கும் ஓர் இடத்தை தயார் செய்யுங்கள் என்று கூறினார். அதேபோல் பிசிராந்தையாருக்கு ஓர் இடம் அமைக்கப்பட்டது. எப்படியும் ஆந்தையார் வந்துவிடுவார் என்று கூறி தன் தவத்தை மேற்கொண்டான். இதனை கேள்விப்பட்டார் பிசிராந்தையார். உடனே சோழ நாட்டை நோக்கி ஓடி வந்தார். வழியில் எதிர்பட்டவர் இவரை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டனர். புலவரே, நான் என் சிறுவயது முதலே தங்களை பற்றி என் தந்தையார் கூற கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் மிகவும் வயதானவராக இருப்பீர்கள் என்று எண்ணி இருந்தோம். தாங்களோ மிகவும் இளமையாக இருக்கின்றீர்களே, அது எப்படி என்று வியந்து கேட்டனர். அதற்கு மறுமொழியாக ஆந்தையார் ஒரு பாடல் பாடினார். புறநானூற்றில் உள்ள இப்பாடல் நமது வாழ்வியலுக்கு மிகவும் தேவையான ஒன்று. யாண்டு பலவாக நரையிலவாகுதல் யாங்கியவர் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே என்று பாடிய பாடல் மூலம் வயோதிகரானாலும் இளமையோடு இருக்கும் காரணத்தை கேட்பீரானால் சிறந்த பண்புள்ள மனைவி, நன்மக்கள், குறிப்பறிந்து பணி செய்யும் பணியாளர்கள், அறத்தையே நாடி செய்யும் மன்னன், இத்துணை பேருடன் நன்கு கற்ற நல்ல பண்புடன் விளங்கும் சான்றோர் பலரும் எம்மை சூழ்ந்து இருக்க நான் வாழ்வதால் எனக்கு நரை தோன்றவில்லை, மூப்பும் எம்மை அணுகவில்லை என்று விளக்கினார். சோழனின் இறுதி நேரம் வந்துற்ற போது பிசிராந்தையார் ஓடி வந்தார். நண்பனை கண்டார். தனக்காக தயாராக அமைக்கப்பட்ட இடத்தில் வடக்கிருந்து சோழனுடன் தானும் தன் இன்னுயிர் விடுத்தார். இக்காட்சியை கண்ட பொத்தியார் எனும் புலவர் தன் பாடலில் இசை மரபு ஆக நட்பு கந்தாக இனியதோர் காலை ஈங்கு வருதல் வருவன் என்ற கோனது பெருமையும் அது பழுதின்றி வந்தவன் அறிவும் வியத்தரும் வியத்தரும் வியப்பிறந்தன்றே. பிசிராந்தையார் என்ற புலவரும் கோப்பெருஞ்சோழன் என்ற மன்னனும் ஒருவரை ஒருவர் காணாமலேயே நட்பு கொண்டு ஒன்றாக உயிர் நீத்த இச்சிறப்பினை இலக்கியங்கள் நமக்கு எடுத்து இயம்புகின்றன. நட்பின் இலக்கணமாக வாழ்ந்து ஒன்றாக உயிர் துறந்த சிறப்பு இது. அழிவினவை நீக்கி ஆறொய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு.
நண்பனுக்கு அழிவு வரும்போது அதை விலக்கி அவனை நிலைபெற செய்து தன்னையும் மீறிய அழிவின் போது தானும் அவனோடு துயரப்படுவதே நல்ல நட்பாகும். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பினை படிக்கும் காலத்தில் மதிப்பெண்ணிற்காக மட்டுமே படித்திருந்தாலும் அன்றும் இன்றும் என்றும் அவர்களது நட்பு வியக்க வைக்கிறது. இது சாத்தியமா? இப்படியும் கூட இருப்பார்களா? இல்லை வெறும் பழங்கதையா? இந்த காலத்தில் இப்படி இருப்பார்களா என்ற கேள்விகளுக்கு பதிலாக எனக்கு கிடைத்த உடன்பிறவா தங்கை தான் யூடியூப் மூலம் அறிமுகமாகி என்னுடன் ஒன்றாக பயணிக்கும் கிருத்திகா. இயற்கை தந்த அற்புதமான உன்னதமான உறவு. முன்பின் அறியாத, ஒரு முறை கூட கண்டிராத பொழுதிலும் அன்பினால் பிணைந்த அழகான உறவு. அக்கா தங்கை என்றால் சண்டை போடுவார்கள் என்றுதான் தெரியும். ஆனால் எங்கள் இருவருக்கும் வேவ்லென்த் எப்பவுமே ஒன்று போலதான் இருக்கும். நான் நினைப்பதை அவளும் அவள் நினைப்பதை நானும் எப்போதும் ஒன்றாக பொருந்தும்படி கருத்து ஒருமித்து இருக்கும் இயல்பு. அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி. பாட்னியே தெரியாதென்றாலும் செடிகளை பற்றியே அநேக உரையாடல்கள். குருவிகளுக்காகவும் பட்டாம்பூச்சிகளுக்காகவும் நடத்தும் சுவாலஜிக்கல் பார்க் கலந்துரையாடல். பொதுவாக முன்பின் அறிமுகமில்லாதவர்களிடம் பழகக்கூடாது, பேசக்கூடாது. எல்லாரும் ஒன்று போல இருக்க மாட்டார்கள். இப்படிதான் எனக்கு சொல்லித்தந்து வளர்த்தார்கள். ஆனால் இயற்கை தந்த இந்த உறவுகள் நான் சம்பாதித்த விலைமதிப்பற்ற சொத்து. என்னுடைய பதிவுகளை நான் பார்க்கிறேனோ இல்லையோ, அவள் கண்டிப்பாக பார்த்திருப்பாள். மற்றவர்களையும் பார்க்க சொல்லி எனக்காக சிபாரிசு செய்தவள். வேண்டாம் என்று சொல்ல சொல்ல கேட்காமல் எனக்காக சீட்லிங் ட்ரே வாங்கி அனுப்பியவள். அவள் பெயர் சொல்லி முளைத்து நிற்கின்றன விதைகள் அனைத்தும் இன்று. நான் விழும் இடங்களிலெல்லாம் எனக்கு ஊன்றுகோலாய் என்னை தாங்கி பிடித்தவள். ஊக்குவிக்க ஆளிருந்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்கு விற்பான். இன்று நிறைய பேருக்கு நீ தைரியமாக உனக்கு பிடித்ததை செய், உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லத்தான் ஆளில்லை. தூக்கிவிட யாரும் முன்வர மாட்டார்கள். தூக்கி வாரி போடத்தான் உலகம் காத்திருக்கிறது. அப்படியே கை தூக்கிவிட முன்வந்தாலும் அவர்களை விட வளர்ந்து விடுவதை யாரும் விரும்புவதில்லை. ஆகவே தானே முட்டி மோதி முன்னேறினால்தான் உண்டு. காசை வைத்து எடை போடும் உலகில் இந்த மாதிரி எதிர்பார்ப்பில்லாத அன்பு எல்லாருக்கும் கிடைக்குமா என்பது அவரவர் வாங்கி வந்த வரம். இந்த உன்னதமான அன்பை யாவருக்கும் தருவதொன்றே அவளிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடம். அவளும் நானும் என பேச ஆரம்பித்தால் இது ஒரு தொடர்கதையாகும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். நன்றி.